தூய ஆவியே துணையாய் வருவாயே,
தூய ஆவியே துணையாய் வருவாயே.
புதிதாய் நான் பிறந்திட புவியில் என்றும் வாழ்ந்திட, எண்ணில்லா வரம் தந்திட இணையில்லா அருள் பொழிந்திட என்னிலே வருவாயே.
அக்காலத்தில் இயேசு தம் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியுமென நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ஆமையா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்திலே பயணிக்கின்றோம். பார்வையற்ற இருவர் குணம் பெற்ற நிகழ்வை நாம் இப்பொழுது கேட்டோம். மூன்றாம் ஆளாய் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்பால் இருந்த இந்நிகழ்வை வாசிக்கிற நமக்கு இது ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பில்லை. மாறாக அந்த இரு பார்வையற்றவர்களுக்கும் அது அவர்களின் வாழ்க்கையையே திருப்பி போட்ட ஆதார அடிப்படை அனுபவம். நேற்று வரை பார்வையற்றவர்களாய் இருந்தவர்கள் இப்போது பார்க்கிறார்கள். எதிர்காலம் இருண்டிருந்தவர்களுக்கு இப்போது வாழ்வை சந்திக்கலாம், வாழ்வில் சாதிக்கலாம் எனும் நம்பிக்கை ஒளி பிறந்திருக்கிறது. ஆக இழிநிலையில் இருந்து விடுவிக்கப்பட்டு இப்போது உயர்நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அடிப்படையில் இது ஒரு விடுதலை நிகழ்வு. இதுவே அவர்களுக்கு இறைவனை நேருக்கு நேர் சந்தித்த இறை அனுபவமாகவும் அமைந்து விடுகிறது. இப்புதிய நிலை தருகின்ற மகிழ்வையும் நிறைவையும் அவர்களால் அடக்கி வைக்க முடியவில்லை. எனவே அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள் என நற்செய்தி சொல்லுகிறது.
நமது நற்செய்தி அறிவிப்பின் உட்கருவாக இயேசுவும் நமது நற்செயல்களும் இருக்கின்றனவா என்று நாங்களே எங்களை கேட்டு பார்க்க இப்பொழுது அழைக்கப்படுகிறோம். நமது நற்செய்திகள் மக்களுக்கு விடுதலை வாழ்வையும் அதன் வழி இறை அனுபவமும் வழங்குவதாக இருக்கின்றனவா? அப்படி இருந்தால் நமது நற்செய்தி அறிவிப்பு பணியை எந்த சக்தியாலும் தடுக்க தடை போட முடியாது என்பது உறுதி. இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருக்கு சான்று பகர வாழ்வால் அதை காட்ட இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அக இருள் நீக்கிடவா, எனக்கு ஆறுதல் தந்திடவா,
அகையிருள் நீக்கிடவா, எனக்கு ஆறுதல் தந்திடவா,
வாழ்வினை வழங்கிடவா,
வாழ்வினை வழங்கிடவா,
என்னில் தாழ்வினை களைந்திடவா.
என்னில் தாழ்வினை களைந்திடவா.
தூய ஆவியே துணையாய் வருவாயே.
தூய ஆவியே துணையாய் வருவாயே.